Your dream vacation to Singapore starts from rupees forty-four thousand nine hundred ninety-nine only with G T Holidays.
Nakkheeran நேயர்களுக்கு வணக்கம். அமெரிக்க அதிபர் தேர்தல் நெருங்கிக்கிட்டு இருக்கு. இதற்கான பிரச்சாரம் அங்க தீவிரமா போயிட்டு இருக்கு. இந்த நிலையில தான் திடீர் திருப்பமாக யாரும் எதிர்பார்க்காத சமயத்துல ஜனநாயக கட்சியோட வேட்பாளராக இருக்கக்கூடிய இப்ப அதிபராக இருக்க ஜோ பைடன் மீண்டும் நான் போட்டி போடுவதில்லை, நான் வந்து இந்த ரேஸில் இருந்து விலகிக்கிறேன் அப்படின்ற ஒரு அறிக்கையை சமூக வலைத்தளத்தில் வெளியிட்டிருக்காரு. இதுதான் உலகத்திலே ஒரு பெரிய தலைப்புச் செய்தியா மாறி இருக்கு. இதுவரைக்கும் ஜோ பைடன்ட்ட ஒரு நம்பிக்கை இருந்தது. அவரோட டீமுமே தொடர்ந்து பைடன் தான் இந்த தேர்தலில் போட்டி போட போறாரு ஜனநாயக கட்சி சார்பா, அவரு விலகி நிற்கிறதுக்கான பேச்சுக்கே இடம் இல்லை, அவர் ரொம்ப கான்ஃபிடண்டா இருக்காரு, அவரால் தான் ட்ரம்ப்பை வீழ்த்த முடியுன்ற ஒரு கான்ஃபிடண்டோட இந்த தேர்தல் எதிர்கொள்றாரு அப்படின்ற ரீதியில பல்வேறு நம்பிக்கைகள் பல்வேறு கருத்துக்கள்லாம் சொல்லிட்டு இருந்தாருங்க. இந்த நிலையில தான் இந்த சமீபத்தில் நடந்த டிபேட்ல அவரோட மோசமான பெர்ஃபார்மன்ஸுக்கு அப்புறம் பைடனை நெருங்கி இருக்கக்கூடிய பல தலைவர்களுமே பைடனுக்கு ப்ரெஷர் கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. இப்போ சமீபத்தில் கூட முன்னாள் அதிபராக இருந்த பராக் ஒபாமாவே பைடன்ட்ட பேசினதாகவும் இவர் வந்து ரேஸிலிருந்து விலகிக்கணும் அப்படின்ற ரீதியில கருத்து சொன்னதாகவும் பல செய்திகள்லாம் சொல்லுச்சு. இந்த நிலையில தான் சமீபத்தில் பைடனுக்கு கொரோனா தொற்று ஏற்பட்டு இப்போ வந்து அவர் ஐசோலேஷன்ல இருக்காரு. இதனாலேயே அந்த கட்சியோட பிரச்சாரமே முடங்கிட்டு இருக்குன்னு தான் சொல்லணும். ஏன்னா சமீபத்தில் ட்ரம்ப் மேலே நடந்த துப்பாக்கி தாக்குதலுக்கு அப்புறம் அவர் அஃபீஷியலாக குடியரசுக் கட்சியோட அதிபர் வேட்பாளராக நாமினேட் பண்ணப்பட்டிருக்காரு. தொடர்ந்து பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வராரு. இந்த நிலையில தான் இதுக்கு கவுண்டர் கொடுக்குற விதமா பைடனும் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபடணும். ஆனா அவருக்கு கொரோனா தொற்று காரணமாக அவர் முடங்கி இருக்காரு. இதனாலேயே ஜனநாயக கட்சியோட ஒட்டுமொத்த பிரச்சாரத்திற்கும் ஒரு பெரிய பின்னடைவாக தான் வந்திருக்கு. இந்த நிலையில தான் யாரும் எதிர்பார்க்காத சமயத்துல திடீர்னு சோசியல் மீடியால பைடன் ஒரு லெட்டரை போஸ்ட் பண்றாரு. அதுல தான் அவர் அனௌன்ஸ் பண்றாரு. என்ன சொல்றாரு அப்படின்னா, நம்ம கட்சியோட நலனுக்காகவும் நாட்டோட நலனுக்காகவும் நான் வந்து இந்த தேர்தலிருந்து விலகிக்கிறேன், நான் மீண்டும் போட்டி போட மாட்டேன், இன்னும் கொஞ்சம் மாசம் என்னோட டேர்ம் முடிய போது அது வரைக்கும் நான் பிரசிடண்டா இருந்து நான் வந்து விலகிக்கிறேன் அப்படின்ற ரீதியில ஒரு அறிக்கை கொடுத்தாரு. இந்த அறிக்கை தான் அவரோட க்ளோஸ் அலைஸ் இருப்பாங்க இல்லையா, பைடனை சுற்றி நெருக்கமான தலைவர்கள் இருப்பாங்களே, அவங்களுக்கும் பெரிய அதிர்ச்சியா முடிஞ்சிருக்கு. ஏன்னா இந்த அறிக்கை வர்றதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பைடன் தான் போட்டி போடுவாரு அப்படின்ற நம்பிக்கையில் அவங்களும் இருந்தாங்க. ஆனால் அந்த அறிக்கை ஒட்டுமொத்தமா அந்த கோர்ஸ் ஆஃப் எலெக்ஷனையே மாத்திருக்குன்னு தான் சொல்லணும். இது ஒரு வரலாற்று நாளாகவும் அமெரிக்கால சொல்றாங்க. ஏன்னா இது வரைக்கும் சமீப காலங்களில் அமெரிக்க அதிபர் வந்து தொடர்ந்து பிரச்சாரத்தில் ஈடுபட்டு திடீர்னு பின்வாங்கின வரலாறு வந்து சமீப காலங்கள் நடைபெறல. இதுதான் முதல் முறையாக நடக்குதுன்னு சொல்றாங்க. பைடனோட அனௌன்ஸ்மெண்ட் வந்து யாருக்குமே தெரியல, ரொம்ப ரகசியமா காக்கப்பட்டிருக்குன்னு சொல்றாங்க. கிட்டத்தட்ட ரொம்ப க்ளோஸா இருப்பாங்களே ஒரு மூன்று தலைவர்கள் மட்டும்தான் பைடன் பேசினாரு. அந்த லெட்டர் ரெடி பண்ணது, சோசியல் மீடியால போட்டது எல்லாமே அந்த மூன்று தலைவர்களுக்கு தான் தெரியும். அவரோட மந்திரி சபையில் இருக்கக்கூடிய மந்திரிகளுக்குமே அது அதிர்ச்சி அளிச்சிருக்கு, அவங்களுக்குமே தெரியாம தான் இருந்திருக்காங்க. பைடனோட விலகல் பத்தி எல்லாருமே சோசியல் மீடியால தான் தெரிஞ்சுக்கிறாங்க.
அந்த அளவிற்கு ஒரு பெரிய ரகசியமான கூட்டத்தை போட்டு பைடன் இந்த முடிவை அறிவிச்சிருக்காருன்னு தான் சொல்லணும். இதற்கப்புறம் பைடன் விலகிட்டாரு. இன்னொரு நாலைந்து மாதங்கள், இந்த வருட இறுதி வரைக்கும் அவரோட பிரசிடென்ஷியல் டேர்ம் இருக்கு, அது வரைக்கும் அவர் அதிபராக தொடர்வார். அதற்கப்புறம் ஜனநாயக கட்சி சார்பா யார் இந்த தேர்தலில் போட்டி போட போறாங்க அப்படின்ற கேள்விக்கு ஒரு பதிலா கமலா ஹாரிஸ் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னு சொல்றாங்க. இப்போ பைடனோட விலகல் ஒரு பெரிய விவாதத்தை ஏற்படுத்தியிருக்கு. ஒரு பக்கம் அவரோட அவருக்கு நெருக்கமாக இருக்க தலைவர்கள் எல்லாமே இதனால சோகம் அடைஞ்சிருக்காங்கன்னு சொல்றாங்க. இன்னொரு பக்கம் இந்த முடிவை பைடன் முன்னாடியே எடுத்திருந்திருக்கணும், ரொம்ப டிலே பண்ணிட்டாரு. ட்ரம்ப்போட டிபேட் வர்றதுக்கு முன்னாடியே பைடன் எடுத்திருந்தார் அப்படின்னா அவர் இடத்திற்கு வேறொரு வேட்பாளரை போட்டு ட்ரம்ப்பை வந்து நம்ம கவுண்டர் பண்ணிருக்கலான்ற ரீதியில பல ஜனநாயக கட்சி தலைவர்கள்லாம் சொல்லிட்டு வராங்க. இருந்தாலுமே பைடனோட இந்த முடிவை பல ஜனநாயக கட்சி தலைவர்கள்லாம் ஆதரிச்சு நம்ம இன்னொரு தலைவரை தேடுறதுக்கான நேரம் வந்துருச்சுன்னு சொல்லிட்டு கருத்துக்களை சொல்லிட்டு வராங்க. பைடனுக்கு ஒரு பெரிய ப்ரெஷர் இருந்தது இல்லையா, அந்த ப்ரெஷர் அவரை மட்டும் பாதிக்கல, கட்சியையும் பினான்சியல் ரீதியா பாதிக்க ஆரம்பிச்சது. ஏன்னா பைடன் வந்து விலகணும், அப்படி விலகல அப்படின்னா நாங்கள் டொனேஷன்ஸ் கொடுக்க மாட்டோம் அப்படின்ட்டு அது வரைக்கும் டெமோக்ராட்டிக் கட்சிக்கு டொனேட் பண்ணிட்டு இருந்த டோனர்ஸ் எல்லாமே அவங்களோட டொனேஷன்ஸை நிறுத்தி வச்சிருந்தாங்க. இதனாலேயே ஜனநாயக கட்சி பிரச்சாரம் பண்றதுக்கு பெரிய கடினமா இருந்தது. ஏன்னா பினான்சியல் ரீதியாக சப்போர்ட் இல்லாத பட்சத்தில் அவங்க வந்து சுற்றுப்பயணம் பண்ண முடியாது, பொதுக்கூட்டங்கள் போட முடியாது, சமூக வலைத்தளங்களையும் ஒரு பெரிய அட்வான்டேஜ் எடுத்து பிரச்சாரம் பண்றது ரொம்ப கடினமா இருந்தது. இந்த நிலையில தான் இந்த மாதிரி பல திசையிலிருந்து வந்த சிக்கல்கள் எல்லாத்தையும் பைடன் எதிர்கொண்டதுனால இறுதியில அவர் முடிவை அறிவிச்சிருக்காரு. முடிவை அறிவிச்ச கொஞ்ச நேரத்திலேயே இந்த டெமோக்ராட்டிக் டோனர்ஸ்லாம் இருப்பாங்க இல்லையா, அவங்க மீண்டும் கட்சிக்கு டொனேட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இப்பதான் பைடன் விலகிட்டார்ல, நம்ம வந்து டொனேஷனை மீண்டும் பண்ணுவோம்னு சொல்லிட்டு இந்த மாதிரி டெமோக்ராட்டிக் டோனர்ஸ்லாம் மீண்டும் டொனேட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. பைடன் விலகின ஒரு நாளுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா அந்த கட்சிக்கு முப்பது மில்லியன் டாலர்கள் டொனேஷனா வந்திருக்குன்னு ஒரு தகவல் சொல்றாங்க. இந்த பைடனோட விலகலை பத்தி கருத்து தெரிவிச்ச பல ஜனநாயக கட்சி தலைவர்களுமே வந்து கமலா ஹாரிஸிற்கு ஆதரவு தெரிவிச்சுட்டு வராங்க. இன்னும் நூறு நாள் தான் இருக்கு அமெரிக்க தேர்தலுக்கு. அதுக்குள்ளேயே இந்த மாதிரி ஒரு பெரிய பரபரப்புகள்லாம் போயிட்டு இருக்க சமயத்துல தான் அடுத்த மாதம் ஜனநாயக கட்சியோட தேசிய மாநாடு நடக்கவிருக்கு. இப்போ கொஞ்சம் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி குடியரசு கட்சி நடத்தாங்க இல்லையா, அந்த மாநாட்டில் தான் டொனால்ட் ட்ரம்ப் வந்து அவங்களோட கட்சி வேட்பாளராக அறிவிச்சாங்க. இதே மாதிரி ஜனநாயக கட்சியோட தேசிய மாநாடு அடுத்த மாசம் நடக்கவிருக்கு. அதுல தான் அபிஷியலா யார் அந்த கட்சியோட அதிபர் வேட்பாளர் அப்படின்ற கேள்விக்கு விடை தெரியும். என்னதான் அங்க ஒரு கேள்வி எழுந்தாலுமே பெருவாரியான ஆதரவு கமலா ஹாரிஸ் பக்கம் நோக்கி போகும்போது தான் கமலா ஹாரிஸ் மீது மீண்டும் ஒரு லைம்லைட் படைஞ்சிருக்கு. இப்போ அடுத்து வந்து கமலா ஹாரிஸ் முன்னணி வந்திருக்காங்க இல்லையா, இவங்க வந்து எல்லாத்துக்கும் தெரியும், நம்ம இந்தியன் ஆரிஜின் அமெரிக்கன், அங்கே அமெரிக்காவில் பிறந்தாங்க. அவங்க அம்மா வந்து சென்னையை சேர்ந்தவங்க. ஒரு அடிப்படையிலேயே இவங்க ஒரு ப்ராசிக்யூட்டர். இரண்டாயிரத்தி இருபதாம் வருடம் நடந்த அமெரிக்க தேர்தலில் இவங்களும் ஜனநாயக கட்சி சார்பாக அதிபர் வேட்பாளரோட டிக்கெட்டை வாங்குறதுக்கு போட்டி போட்டாங்க. அங்கே தொடர்ந்து பல தேர்தல்கள் நடந்தது, பிரைமரிஸ்லாம் நடந்தது. இறுதியில் அந்த அந்த போட்டியில் ஜோ பைடன் வெற்றி பெற்றுட்டு ஜனநாயக கட்சியோட அதிபர் வேட்பாளராக ஆயிடுறாரு. அந்த சமயத்துல தான் ஜோ பைடன் கமலா ஹாரிஸை தன்னோட துணை ஜனாதிபதி வேட்பாளராக அறிவிச்சு பெரிய பிரச்சாரம் பண்றாங்க. இரண்டு பேருமே அப்போ டொனால்ட் ட்ரம்பை தோற்கடிச்சு ஜோ பைடன் அதிபராகவும் கமலா ஹாரிஸ் அமெரிக்காவோட முதல் பெண் துணை அதிபராகவும் வர்றாங்க. இதற்கப்புறம் கமலா ஹாரிஸ் உலகளவுல ஒரு பெரிய தலைவராக உயர்றாங்க. இந்த பைடன் அட்மினிஸ்ட்ரேஷன்லயே கமலா ஹாரிஸோட ரோல் வந்து மிக முக்கியமா இருந்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு கமலா ஹாரிஸ் ஒரு மிக முக்கியமான வரலாறு படைக்கிறாங்க. என்ன வரலாறுன்னு கேட்டீங்கன்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு இறுதியில ஜோ பைடன் மெடிக்கல் அப்சர்வேஷன்ல இருக்காரு. ஸோ அந்த டைம்ல ஜோ பைடனோட பிரசிடென்ஷியல் டியூட்டிஸ் இருக்கும் இல்லையா, அதை வந்து கமலா ஹாரிஸ் கவனிக்கிறாங்க. எழுபத்தி ஐந்து நிமிடங்கள் தான் ஜோ பைடனோட டியூட்டிஸை கமலா ஹாரிஸ் கவனிக்கிறாங்க. இதுலயுமே ஒரு பெரிய வரலாறு இருக்கு. என்னன்னு கேட்டீங்கன்னா, கமலா ஹாரிஸ் தான் அமெரிக்காவில் பிரசிடென்ஷியல் பவரை கையில வச்சிருந்த முதல் பெண்மணி. ஒரு எழுபத்தி ஐந்து நிமிடங்கள் தான் அவங்க வந்து அதிபரோட டியூட்டிஸை பெர்ஃபார்ம் பண்ணாங்க. அதுவே ஒரு பெரிய வரலாறா மாறுச்சு. இந்த நிலையில தான் வரக்கூடிய அமெரிக்க அதிபர் தேர்தலில் பைடன் விலகி அவரோட முழு ஆதரவை கமலா ஹாரிஸ்க்கு கொடுத்திருக்காரு. நான் வந்து கமலா ஹாரிஸை ஆதரிக்கிறேன் அப்படின்ற பெரிய ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்தாரு அவரு. இப்போ கமலா ஹாரிஸ் பக்கம் எல்லா கண்ணும் திரும்பி இருக்கிற சமயத்துல தான் இவங்க வந்து ஜனநாயக கட்சியால ஆதரிக்கப்பட்டு அந்த கட்சியோட அதிபர் வேட்பாளராக வருவாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி எழுந்திருக்கு. அடுத்த மாதம் நடக்கக்கூடிய தேசிய பொதுக்கூட்டத்துல அதுக்கான முடிவு தெரிந்துவிடும். ஒருவேளை ஜனநாயக கட்சியோட அதிகாரப்பூர்வ அதிபர் வேட்பாளராக கமலா ஹாரிஸ் வந்தாங்க அப்படின்னா இவங்க தான் ஹிலாரி கிளின்டனுக்கு அப்புறம் அதிபர் தேர்தலில் டொனால்ட் ட்ரம்பை எதிர்த்து நிற்கக்கூடிய இரண்டாவது பெண்மணியா இருப்பாங்க. இப்போ கமலா ஹாரிஸ் கொஞ்சம் முன்னாடி வராங்க இல்லையா, இவங்களுக்கு அதிகமான ஜனநாயக கட்சி தலைவர்கள் ஆதரவு தெரிவிச்சுட்டு வராங்க. இவங்க வந்து இந்த அதிபர் தேர்தல் வேட்பாளர் ஆகிறதுக்கு போட்டி சந்திப்பாங்களா அப்படின்னா சந்திக்க வாய்ப்பு இருக்கு. பல வேட்பாளர்களும் இப்போ போட்டி போடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. இருந்தாலும் பெருவாரியான ஆதரவு கமலா ஹாரிஸ் பக்கம் தான் நோக்கி இருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா, அங்க இருக்கக்கூடிய ஜனநாயக கட்சி தலைவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, அதிபர் தேர்தலுக்கு இன்னும் நூறு நாள் தான் இருக்கு, அதுக்குள்ள இது வரைக்கும் நம்ம சந்திச்ச குழப்பங்கள் எல்லாத்தையும் சரி செஞ்சு கமலா ஹாரிஸை முழுசா ஆதரிச்சா மட்டும் தான் நம்மளால ட்ரம்ப்பை வீழ்த்த முடியும் அப்படின்ற ரீதியில கருத்து சொல்லிட்டு வராங்க. ஸோ இதனாலேயே கூட கமலா ஹாரிஸோட கை ஓங்கலாம். என்னதான் அவங்களுக்குள்ள ஒரு பெரிய போட்டி இருந்தாலுமே கமலா ஹாரிஸுக்கு தான் அதிகமான வாய்ப்புகள் இருக்கிறதா செய்திகள் வருது. கமலா ஹாரிஸ் இதுவரைக்கும் பைடனோட துணை அதிபர் வேட்பாளராக இருந்தாங்க. பைடன் விலகிட்டதால இவங்க கொஞ்சம் முன்னணிக்கு வராங்க இல்லையா, இவங்களுக்கும் அந்த சேலஞ்ச் இருக்கும். யாரை வந்து துணை அதிபர் வேட்பாளராக தேர்ந்தெடுக்கிறன்ற ஒரு சவால் இருக்கும். அதை வந்து அவங்க அடுத்த மாதம் நடக்கக்கூடிய பொதுக்கூட்டத்தில் பதில் சொல்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. தேர்தல் மேடைகளில், தேர்தல் பிரச்சாரங்கள்ல கமலா ஹாரிஸ் பேசுறதுக்கு பல விஷயங்கள் இருக்கு. அதாவது ஜோ பைடனோட ஆட்சியில் நடந்த பொருளாதார மாற்றங்கள், அவரோட வெற்றிகள் எல்லாத்தையும் கமலா ஹாரிஸ் தொடர்ந்து பேச முடியும். அது மட்டும் இல்லாம ஜோ பைடன் ஆட்சிக்கு அகைன்ஸ்டா இருக்கக்கூடிய குரல்கள் எல்லாத்துக்கும் கமலா ஹாரிஸ் தான் பதில் சொல்ற தேவை இருக்கும். நான் ஜோ பைடனோட மிகப்பெரிய நெருக்கடியா எது இருந்தது அப்படின்னா இமிகிரேஷன் கிரைசிஸ் தான் இருந்தது. அதாவது அமெரிக்காவோட தெற்கு பார்டர்ல அதிகமான மக்கள் சட்டவிரோதமாக குடியேறுறாங்க. இந்த சவால் தான் ஜோ பைடனோட அரசாங்கத்திற்கு ஒரு பெரிய நெருக்கடியா இருந்தது. ஜோ பைடனுமே இந்த சவாலை முறியடிக்கிறதுக்கு கமலா ஹாரிஸை இந்த நெருக்கடியை வந்து கவனிக்க சொல்லி ஒரு ஸ்பெஷல் டியூட்டி கொடுத்திருந்தாரு. ஆனா இந்த இந்த ஸ்பெஷல் டியூட்டில கமலா ஹாரிஸ் வந்து எந்த அளவுக்கு ஜெயிச்சாங்க, இவங்க மேல தொடர்ந்து விமர்சனம் இருந்துட்டே இருக்கு, எந்த அளவுக்கு ஜெயிச்சாங்க, இவங்களை வந்து இந்த விஷயத்துல அமெரிக்க மக்கள் எந்த அளவுக்கு ஆதரிப்பாங்கன்றதை நமக்கு விரைவில் தெரிஞ்சிடும். இன்னொரு முக்கியமான கேள்வி கமலா ஹாரிஸ் முன்னாடி என்ன இருக்கு அப்படின்னா, இவங்க வந்து அதிபர் வேட்பாளராக ஆதரிக்கிறதுக்கு இவங்களோட அச்சீவ்மெண்ட்ஸ் என்னவா இருக்கு அப்படின்றதும் பார்க்கணும். நம்ம கடந்த மூன்று ஆண்டுகளாக இவங்க என்னென்ன அச்சீவ் பண்ணாங்க, இவங்களை எதுக்கு ஜனநாயக கட்சியோட அதிபர் வேட்பாளராக முன்னிறுத்தணும் அப்படின்ற கேள்வியும் அமெரிக்காவில் எழுந்திருக்கு. பேசிக்காக பார்த்தீங்க அப்படின்னா கமலா ஹாரிஸ் ஒரு ப்ராசிக்யூட்டர், ஒரு பிரபலமான வழக்கறிஞர். ஸோ அந்த வழக்கறிஞர் பேக்ரவுண்டை வச்சு சட்ட ரீதியான ஒரு தாக்குதலை ட்ரம்ப்பை நோக்கி இவங்க வைக்க முடியும் அப்படின்ற ரீதியில் தகவல் வருது. ஏன்னா பிரச்சார கூட்டங்களை பேசும்போது ட்ரம்ப்பை வந்து ஏற்கனவே ஒரு குற்றவாளியாக தீர்ப்பளிக்கப்பட்டவர், சட்ட ரீதியாக ஒரு குற்றவாளியான ஒரு நபரை எப்படி வந்து அமெரிக்கா அதிபரை ஏற்றுக்க முடியும் அப்படின்ற ரீதியில் கமலா ஹாரிஸ் தாக்குதல் நடத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் ட்ரம்ப் வந்தார் அப்படின்னா சட்டப்படியான சிக்கல்கள் என்னென்ன எழலாம் அப்படின்ற ஒரு ரீதியிலையும் கமலா ஹாரிஸ் அணுகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ட்ரம்ப் வந்தாங்க அப்படின்னா அமெரிக்க ஜனநாயகத்துக்கு ஆபத்து. அது மட்டும் இல்லாமல் இந்த நாட்டோட போக்கையே ட்ரம்ப் மாத்திக்குவாரு, அவரோட இன்ட்ரெஸ்ட்டை முன்னிலைப்படுத்தி நாட்டை வந்து பின்னோக்கி கொண்டு போவாரு அப்படின்ற ரீதியில பல குற்றச்சாட்டுகள் அவர் மேல இருக்கு. இதெல்லாமே சட்டப்பூர்வமான ஒரு நெருக்கடியா கமலா ஹாரிஸ் ட்ரம்ப்புக்கு கொடுக்க அதிக வாய்ப்புகள் இருக்கு. அடுத்த மாதம் கமலா ஹாரிஸ் தான் ஜனநாயக கட்சியோட அதிகாரப்பூர்வ அதிபர் வேட்பாளராக மாறிட்டாங்க அப்படின்னா வரக்கூடிய செப்டம்பர்ல கமலா ஹாரிஸும் ட்ரம்ப்பும் விவாதிக்க வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. இப்போ இந்த மாற்றங்கள்லாம் நடந்தது இல்லையா, அந்த திடீர் மாற்றங்கள், பைடன் விலகினதாகட்டும், கமலா ஹாரிஸ் கொஞ்சம் முன்னாடி வரதாகட்டும், இந்த மாற்றத்தெல்லாம் தொடர்ந்து டொனால்ட் ட்ரம்ப் கண்காணிச்சுட்டு வரதா தகவல் வருது. அவங்களோட கேம்பெயின் டீம் இருப்பாங்களே, அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவங்களுக்கு பொதுவாகவே பைடன் இந்த ரேஸ்ல இருந்தார் அப்படின்னா நம்ம ஈஸியாக ஜெயிச்சிடலாம், ஏன்னா பைடனோட மோசமான பெர்ஃபார்மன்ஸ், அவருடைய உடல்நிலை கோளாறுகள் இதெல்லாம் காரணம் காட்டி இவர் வந்து அமெரிக்காவை அடுத்த நான்கு வருஷத்திற்கு லீட் பண்றதுக்கு தகுதி இல்லை அப்படின்ற ரீதியில பிரச்சாரம் வச்சு நம்ம ஜெயிச்சிடலான்ற ஒரு எண்ணம் வந்து ட்ரம்ப்போட கேம்பெயின் கிட்ட இருந்தது. இப்போ திடீர்னு பைடன் விலகி கமலா ஹாரிஸ் கொஞ்சம் லீடிங் வரதுனால இந்த காட்சிகள் எல்லாம் அவங்க தொடர்ந்து பார்த்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம ட்ரம்ப்போட டீம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, கமலா ஹாரிஸ் பைடனோட மோசமா செயல்படுவாங்க அப்படின்ற ரீதியில அவரை தாக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ பைடன் ஒரு தகவல் சொன்னார் இல்லையா, நான் வந்து விலகிக்கிறேன் அப்படின்ட்டு, இதை வந்து கெட்டியா புடிச்சுக்கிட்ட பல குடியரசுக் கட்சி தலைவர்கள் எல்லாமே பைடன் உடனே ராஜினாமா செய்யணும் அப்படின்ற டிமாண்டை வைக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஒரு அதிபர் மீண்டும் போட்டியிடுறதுக்கு தகுதி இல்லை அப்படின்னா அதிபராக இருக்கிறதுக்கே தகுதி இல்லை ஃபர்ஸ்ட் அவருக்கு, அதனால அவரோட பதவியை உடனே ராஜினாமா பண்ணணும் அப்படின்ற டிமாண்டையும் அவங்க தொடர்ந்து வைக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இந்த ஒரே நைட்ல பல காட்சிகள் அமெரிக்கால மாற ஆரம்பிச்சிருக்கு. தேர்தல் பிரச்சாரங்களும் அங்கே சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. அடுத்தடுத்த மாதங்கள்ல இன்னும் நூறு நாள் தான் இருக்கு அமெரிக்க தேர்தலுக்கு. அடுத்தடுத்த நாட்கள்ல இன்னும் நிறைய மாற்றங்கள் வரலாம், நிறைய பரபரப்புகளும் வரலாம். கமலா ஹாரிஸ் எழுபத்தி ஐந்து நிமிடங்கள் ஜனாதிபதியோட அதிகாரத்தை கையில வச்சிருந்தாங்க. இப்போ அந்த தேர்தலை ஜெயிச்சு ஜனாதிபதியா நான்கு ஆண்டுகள் அமெரிக்காவை வழி நடத்துவாரா அப்படின்றத பொறுத்து இருந்து பார்க்கலாம். நம்ம Nakkheeranல கூட பேட்டி எடுத்து போட்டிருந்தோம், இந்த மாதிரி பைடன் வந்து விலக்கி ஆகணும், அவரால் நிற்க கூட முடியல, அப்புறம் எப்படி அவர் வந்து அதிபர் தேர்தலை போட்டியிடுவாருன்னு சொல்லிட்டு பேட்டியெல்லாம் போட்டிருந்தோம். இந்த நிலையில அவரோட விலகலும் வந்திருக்கு. கமலா ஹாரிஸ் கொஞ்சம் முன்னாடி வந்திருக்காங்க. வரலாறு படைப்பாரா கமலா ஹாரிஸ்? நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். வேறொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம்.
ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.